சாயந்தரம் ஒரு கப் டீயோடு நம்ம கேப்பை முறுக்கு சுட்டு சாப்பிடலாமா? சாதா முறுக்கு, அரிசி முறுக்கோட கேப்பை முறுக்கு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். கேப்பை மாவு அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒன்று is to ஒன்று அப்படின்ற விதத்தில் நம்ம கலந்து கேப்பை முறுக்கு சுட்டு ஒரு கப் டீயோடு நம்ம சாப்பிடுவோம். வாங்க கேப்பை முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் கடலை மாவு ஒரு பங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேப்பை மாவு ஒரு பங்கு எடுத்துக்கலாம். சில பேர் வந்து கடலை மாவு வந்து ஒரு பங்கு எடுத்துகிட்டு கேப்பை மாவு ரெண்டு பங்கு எடுப்பாங்க. நீங்கள் எப்படி எடுத்தாலும் நல்லா முறுமுறுன்னு வரும் உங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் பட்டர் சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து ஓமத்தை கையில் நுணுக்கி போட்டிருக்கேன். சீரகம் சேர்த்தாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. உப்பு போட்டுக்குங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மிளகாத்தூள் வேணான்னா நீங்கள் விட்டுருங்க, போட வேணாம். எல்லாத்தையும் நல்லா விரவிக்குங்க. விரவிட்டு நீங்கள் சூடாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னா உங்களுக்கு வேணான்னா பட்டர் கொஞ்சம் உருக்கி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைங்க. கொஞ்சம் லைட்டாக குறைவாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பிழியறது ஈஸியாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் ரொம்ப தம் கட்டி பிழியணும். நான் கொஞ்சம் லைட்டாக குழைவாக இருக்க மாதிரி தான் முறுக்கு மாவுக்கு பிசைஞ்சிக்குவேன். நான் கேப்பை மாவுக்கு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அச்சு இதில் போட்டு நீங்கள் ஸ்டார் போட்டுக்கோங்க. இல்லைனா ரவுண்டு இருந்தால் ரவுண்ட் ஷேப்பை போட்டுங்க. நமக்கு ரவுண்ட் ஷேப்பை போட்டுட்டு பிழியிறேன் பாருங்கள். நல்லா அந்த மாதிரி பந்து மாதிரி வரணும். கையில் ஒட்டாமல் இருக்கணும். நான் கொஞ்சம் நீங்கள் பட்டர் இல்லைன்னா எண்ணெய் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் முறுமுறுன்னு வரும். பட்டர் போட்டால் முறுமுறுன்னு வரும். இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சு சுட்டு எடுங்க. உங்களுக்கு அந்த நம்ம சுட்டதுக்கு அது வெந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய் அதனுடைய பொறுமல் அடங்கிடும். அப்போயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதனால் ஈஸியாக வெந்துடும். கேப்பை மாவில் நெய் ஒழுகுது சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கேப்பையில் நெய் ஒழுகுதுன்ட்டு ஒரு பழமொழி. அந்த மாதிரி தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். சாதாரண முறுக்கோட அந்த கேப்பை முறுக்கு தான் எனக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இது ஃபேட்டும் கிடையாது. இன்னொன்று நம்ம எண்ணெய் எண்ணெய் வடை சட்டியில் ஊற்றிருக்கோமோ அந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் கூட குறையவே குறையாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.